அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்ட சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏ க.ச.க. கண்ணன் பல லட்சம் மதிப்பிலான புதிய கட்டிடங்களை துவக்கி வைத்தும் பல புதிய நலத்திட்டங்களை துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராமங்களில் இன்று ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைத்தார். ஜெயங்கொண்டம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளிக்கு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பீட்டிலான தளவாட சாமான்களை வழங்கினார். பின்னர் ஜெயங்கொண்டம் அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளிக்கு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பீட்டிலான தளவாட சாமான்களை வழங்கினார். இதனை அடுத்து வாரியங்காவல் செங்குந்தர் தொடக்க கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் க.ச.க. கண்ணன் பங்கேற்று சங்கத்தில் ஈட்டிய லாபத் தொகையினை சங்க உறுப்பினர்களுக்கு வழங்கினார். மேலும் உடையார்பாளையம் பேரூராட்சியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம், ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி புதிய வைப்பறையுடன் கூடிய சமையலறை கட்டிடத்தை திறந்து வைத்தார். வானதிரையன் பட்டினம் மேற்கு ஆதிதிராவிடர் தெருவில் தார் சாலை அமைத்தல் உள்ளிட்ட பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் க.ச.க. கண்ணன் துவக்கி வைத்தார். சங்க செயலாட்சியர் எம் மகேஷ்குமார், ஆண்டிமடம் தெற்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர் ஆர் கலியபெருமாள் மற்றும் கூட்டுறவு சங்க முன்னாள் நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள், கழக தோழர்கள் கலந்து கொண்டனர். மேலும் ஜெயங்கொண்டம் வட்டார வளர்ச்சி அலுவலர் கஸ்தூரி, ஜெயங்கொண்டம் நகராட்சி தலைவர் சுமதி சிவகுமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் கஸ்தூரி, ஜெயங்கொண்டம் மேற்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர் தனசேகர், உடையார்பாளையம் பேரூராட்சி தலைவர் மலர்விழி ரஞ்சித்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள், பேரூராட்சி உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.